நல்லா ஒரு ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு பேர்டு cocktail. இப்போ எப்படி ஒரு நாய் பூனைலாம் வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி இதை நீங்கள் டேம் பண்ணிட்டீங்கன்னா உங்களை விட்டு எங்கேயும் போகாது. பட் காக்கடைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம ப்ரீடிங் போடும்போது அவங்களோட ஃபீமேலோட ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும். ஃபீமேல் ரொம்ப டல்லாகி உயிரிழப்பு வரைக்கும் சான்சஸ் இருக்குது. ஃபீமேலுக்கு கொழுப்பு சேர்ந்ததுன்னா முட்டை இடாமல் எக் பைண்டிங் ஆகி அதுலேயே வந்து உயிரிழப்புக்கு சான்சஸ் இருக்குது. சின்ன வயசுலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு ஆர்வமும் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நம்ம பேர்ட்ஸ் வாங்கி செட் பண்ணி, ஏன்னா இது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். Oor Naattan நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் வந்து பார்த்திங்கன்னா Saravanan. நான் வந்து சென்னை OMRல இருக்கிற Karapakkam வந்து இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், OMR road main road அதுதான் அது. அந்த மெயின் ரோடு ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா அரவிந்த் தேட்டர் ஒன்று இருக்கும். அந்த தேட்டருக்கு அப்படியே பேக் சைடு, அதாவது சந்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது வரும். இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் என்னோடய பேர்ட்ஸ் ரூம் இருக்குது. இப்போ வாங்க போயிட்டு என்னோடய பேர்ட்ஸ் ரூமை வந்து பார்க்கலாம். என்னோடய பேர்ட்ஸ் ரூம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரில் இருக்கும், போய் பார்க்கலாம். என்னோடய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிட்னஸ் ட்ரைனராக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 6 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 3 இயர்ஸாக தான் நான் வந்து இதுக்காக ஒரு பில்டிங் ஒன்று கட்டி அதில் வந்து காக்கடைல்ஸு budgies ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் அந்த ரேஞ்சு. எக்ஸாக்டாக எனக்கு ஸ்கொயர் ஃபீட் தெரியல. இதுதான் என்னோடய பேர்ட்ஸ் ரூம். இது என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் வந்தவொடனே என்னோடய cockatiel செட்டப்பும் என்னோடய budgies இண்டிவிஜுவல் ப்ரீடிங் செட்டப்பும் நீங்கள் பார்க்கலாம். cockatiel இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக ப்ரீடிங்கில் இருக்கிறாங்க அவங்க. இப்போ ப்ரீடிங்கில் இருந்து இப்போ ரெஸ்ட்டில் இருக்கவங்களாம் இந்த free ஃப்ளைட் கேஜுன்னு சொல்லுவாங்க, இந்த கேஜில் இருப்பாங்க ஃபுல்லாக. அடுத்தது என்னோடய பேர்ட்ஸில் சேல்ஸுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னா இது உள்ளே வச்சுருப்போம். மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூசேஜுக்கு ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான். எனக்கு எப்படி இந்த பறவைகள் மேலே வளர்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே போல் தான் எனக்கும். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் கிடச்ச காசு வீட்டில் கொடுத்தது சேமிப்பெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக love birds வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமம் நான் வளர்க்காதது எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கலர் கோழி குஞ்சுலேருந்து அந்த நேரத்தில் நம்மளுக்கு எது பட்ஜெட்டில் கிடைக்குமோ, ஒரு கலர் சிக்ஸு, love birds, மீன், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை எலி, அந்த மாதிரி ஒரு பெட்டாக வளர்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருந்தது. என்னோடய ப்ரீடிங் ரூம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஃபேன்சி பேர்ட் சென்னைன்னு சொல்லிட்டு என்னோடய ஃபார்ம் நேம் நான் வச்சுருக்கேன். நான் இப்போ cockatiel ப்ரீடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 பேர் வந்து இப்போ கரண்ட்டாக அவங்க வந்து ப்ரீடிங்கில் இருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பேர் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரீடிங் பாக்ஸ். எல்லாத்துலேயுமே நம்பர் போட்டிருப்பேன். இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சிக்கு இருக்காங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேஸு, ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா லூட்டினோ. எனக்கு இதுலேருந்து வர மேஜரான சிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேர்லில் தான் ஃபுல்லாகவே இறங்கும். கிரே பேர்ல்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் தான் ஃபுல்லாகவே சிக்ஸ் வரும். நான் இப்போ உங்களுக்கு சிக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து ரெண்டாவது கிளச்சு, அதாவது ஃபஸ்ட்டு கிளச் முடிஞ்சு ஃபஸ்ட்டு கிளச்சுன்னு இல்லை ரெஸ்டிங் விட்டு ரெண்டாவது கிளச் கண்டினியூஸாக. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபுல்லாக ரெஸ்ட்டில் போயிடுவாங்க. இப்போதைக்கு 2 சிக்கு ஹேட்ச் ஆயிருக்கு. இவங்க கலர் வந்து இன்னொரு 1 வீக்கில் என்ன கலரு, பேர்லா இல்லை கிரேவான்றது தெரிஞ்சிடும். இப்போ அடுத்தது ரெண்டாவது பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மேல் ஃபீமேல் ரெண்டுமே கிரே. இப்போ ரெண்டுமே எக்கு வச்சு இன்குபேஷனில் இருக்காங்க. முட்டை வச்சுட்டு உள்ளே இருக்கிறது இப்போ ஒன்று வெளில வராங்க பாருங்கள். ரெண்டு பேருமே வெளில வந்துட்டாங்க. மேல் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து எல்லோ ஃபேஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேலு, ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறது எல்லோ ஃபேஸ் இருக்காது, கிரேல. ஒரு நல்ல ஒரு பேரண்டிங் உள்ள பேர்டு. இப்போ இந்த கிரே காக்கட்டைலோட எக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி மொத்தமாக ஒரு 5 எக்கு வச்சுருக்காரு. அந்த 5 எக்கில் இப்போ தான் வச்சு ஒரு 2-3 டேஸ் தான் ஆகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு cockatiel வந்து 5 முட்டை, 5லேருந்து 6 முட்டை வரைக்கும் இடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம் முட்டையை கையில் எடுக்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம டார்ச் லைட் அடித்து பார்த்தோன்னா எக் ஹேண்ட்லிங் பண்ணி பார்த்தோன்னா இந்த எக்கு வந்து இப்போ பொரிக்குமா பொரிக்காதான்னு இன்னொரு 1 வீக்கில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் வந்து மேல் வந்து பார்த்தீங்கன்னா லூட்டினோ எல்லோ கலர், அதாவது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கலர்னு சொல்லலாம். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபான் கலரு. உள்ள சிக்ஸ் இருக்குது. இதில் வந்து 3 சிக்கு வந்தது, ஒரு சிக்கு எடுத்தாச்சு. ஒரு சிக்கு எடுத்து வெளியில் நான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிகிட்டு இருக்கேன். 2 சிக்கு மட்டும் உள்ளே இருக்காங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இதுதான் அதோட அம்மா. இப்போ வந்து ஒரு இந்த ஏஜில் நம்ம வந்து மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு மேல் ஃபீமேல் உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெதர் ஃபுல்லாக க்ரோ ஆனதுக்கப்புறம் நீங்கள் மேல் ஃபீமேல் வந்து ஃபெதர் ஃப்ளெக்ட் பண்ணி சென்னையிலேயே ஒரு சென்டர் ஒன்று இருக்குது, நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இல்லை அவங்ககிட்ட டேரெக்டாகவே நீங்கள் பேர்டை எடுத்துகிட்டு போனாலும் அவங்க பிளட் சாம்பிள்ஸ் எடுத்து மேல் ஃபீமேல் ரிசல்ட் வந்து ஒரு நாளில் இல்லை 24 ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ரிசல்ட் கொடுத்துருவாங்க. 12லேருந்து 15 நாளைக்குள்ளான சிக்ஸ் தான் இவங்க. போன கிளச்சில் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே லூட்டினோவாக வந்துச்சு, அப்பா கலரில் வந்தாங்க. இந்த வாட்டி வந்து இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபான் கலர் வரும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரேல வரும். இது எல்லாருமே இப்போ ஒரு cockatiel வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாக்குள்ளே ஒரு பேர்டு வாங்க முடியும்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மார்க்கெட்டில் விற்கிது. இதுக்கு மேலே நம்ம போகும் கலர்ஸ் வேரியேஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா ரேட் அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாக போகிறதுனால கொஞ்சம் வாங்குறதுக்கு யோசிக்கிறதுனால சரி நம்ம கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே மக்கள் யாருன்னா யோசிக்காமல் சரி ஓகே இந்த இவ்வளோ தான் நான் கொஞ்சம் ஈஸியாக வாங்கலாம் அப்படின்றதுக்காக நான் அந்த சட்டன் ப்ரீட்ஸ் மட்டும் தான் நான் செலக்ட் பண்ணி ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து பார்த்தீங்கன்னா லூட்டினோ, ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஃபான் கலரு. இப்போ வந்து அவங்க எக்கில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ள ஃபீமேல் பார்த்தீங்கன்னா உள்ள பாக்ஸில் இருப்பாங்க. பாருங்கள், இன்குபேஷனில் இருக்காங்க அவங்க.
இன்குபேஷனில் இப்போ முட்டை வச்சுட்டு அது அவயத்தில் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு கிளச்சு எடுத்தாச்சு. இவங்க பேர் பண்ணி இதுதான் ஃபஸ்ட்டு கிளச் முடிஞ்சு ரெண்டாவது கிளச்சு கண்டினியூஸாக. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டுக்கு வந்துடுவாங்க அவங்க. மொத்தமாக ஒரு 4 எக்கு இவங்க வைக்கலாம். ஏன்னா ரெண்டாவது கிளச்சுன்றதுனால நம்ம அதிக எக்கு எதிர்பார்க்க முடியாது. ஒரு 4 எக்கு அதிகம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரீடிங் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது குரூப் ப்ரீடிங்னு சொல்லுவாங்க, அதாவது கும்பலாக விட்டு வளர்க்குறது ஒரே கேஜில். அந்த மாதிரி நான் பண்ணுறது இல்லை. ஃபஸ்ட்டு வளர்த்துட்டு இருந்தேன், அதில் ரொம்ப ரிசல்ட் கம்மியாக இருந்ததுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேருக்கு ஒரு ஒரு கூண்டு இண்டிவிஜுவல் ப்ரீடிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து புதுசாக ஒரு பேர் வந்து லூட்டினோ பேர் ஒன்று வந்து புதுசாக பேர் பண்ணியிருக்கேன். பேர் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. நல்லா பாண்டிங் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. ஃப்ரெஷ் பேர் இவங்க. இப்போ செமி அடல்ட்லேருந்து இப்போ தான் அடல்ட் ஆகியிருக்காங்க. இதோட அம்மா அப்பா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 முட்டை வரைக்கும் வச்சு அந்த சிக்ஸை எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா காப்பாற்றக்கூடிய ஒரு பேரண்டிங் இதோட அம்மா அப்பா. அதனால் சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வேறு வேறு பிளட் லைன்லேருந்து 2 சிக்கை எடுத்துகிட்டு வந்து வளர்த்து இப்போ நான் பேர் பண்ணியிருக்கேன் அவங்கள. இப்போ இந்த கூண்டோட சைஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 2.25 இது 2.25 லென்த்து, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி. அதே போல் உள்ளளவு பார்த்தீங்கன்னா 2 அடி. ஓவராலாக இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 2.25. மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி ஹைட்டில் தான் செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குற மாதிரி ப்ரீடிங் பாக்ஸை நான் உள்ளே வைக்க மாட்டேன். வெளியில் வைக்கிறதுனால அவங்களுக்கு உள்ளே போதுமான இடம் இருக்கும். ப்ரீடிங் அப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ப்ரீட் ஆக்கிட்டு திருப்பி போயிடுவாங்க. ப்ரீடிங் முடிஞ்ச உடனே அந்த பாக்ஸை கட்டி தனியாக வச்சுடுவேன் நான். காக்கடெயிலுக்கு ப்ரீடிங்க்கு நான் ப்ரீடிங் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ப்ரீடிங் பாக்ஸ் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. அவங்க வந்து ஏன்னா அந்தந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி உட்டன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டு போகாமல் ஓரளவுக்கு அதில் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். குளிர் காலத்துலேயும் அதே போல் ரொம்ப குளிர்ச்சியாக உள்ளே இல்லாமல் ஓரளவுக்கு உள்ள ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேல் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர், நார்மல் கிரே வந்து மேலு. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா லூட்டினோ பைடு, இது ஹெவி பைடு, அதாவது ரெக்கையிலலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த லூட்டினோவும் ஃபானும் மிக்சிங்கில் இருக்கும். இதுலேருந்து வர சிக்ஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபீமேல் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் தான் எனக்கு இது வரைக்கும் சிக்கு வந்திருக்கு. மேல் வந்து பார்த்தீங்கன்னா கிரே, ஆனால் கிரே டாமினேஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போன கிளச்லேயும் ஒரு 3 கிளச்சு எனக்கு ஃபீமேல் மாதிரியே தான் வந்தது. பட் காக்கடெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம ப்ரீடிங் போடும்போது அவங்களோட ஃபீமேலோட ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும். ஃபீமேல் ரொம்ப டல்லாகி உயிரிழப்பு வரைக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா cockatiel பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு 2 கிளச்சு எடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1.5 மாதம் பார்த்தீங்கன்னா 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். அந்த ரெஸ்ட் எப்படி கொடுப்போன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸை கழட்டிடுவோம். ப்ரீடிங் பாக்ஸை கழட்டிட்டு என்னோடய free ஃப்ளைட் கேஜ் பார்த்துருப்பீங்க. ஒரு அது வந்து என்னோடய பழைய காலனி budgies க்கு காலனி ப்ரீடிங்காக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதை வந்து ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிவிட்டு காக்கடைலுக்கு free ஃப்ளைட் அவங்க வந்து ரெஸ்டிங் டைமில் ஃப்ரீயாக நல்லா பறந்துக்கிட்டு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த கிளச்சுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்லா ரெடியாவாங்க. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு சேராமல் இருக்கும் பேர்ட்ஸுக்கு. ஃபீமேலுக்கு கொழுப்பு சேர்ந்ததுன்னா முட்டை இடுற இடத்துல வந்து ப்ராப்ளம் வரும். முட்டை இடாமல் எக் பைண்டிங் ஆகி அதுலேயும் வந்து உயிரிழப்புக்கு சான்சஸ் இருக்குது.
இதுதான் என்னோட காக்டைலோட free ஃப்ளைட் கேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது ரெஸ்டிங். இப்போ ப்ரீடிங்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் ரெஸ்ட்டில் இருப்பாங்க இது உள்ள தான். அது இல்லாமல் சிக்ஸாக இருக்கிறது, இன்னும் அவங்க ப்ரீடிங்க்கு ரெடி ஆகலை, செமி அடல்ட்டாக இருக்கிறதுனாலும் இது உள்ள தான் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்ச நாளைக்கு ப்ரீடிங்கில் ஃப்ரீயாக இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 12லேருந்து ஒரு 13 cocktail இருக்குது, அதாவது அடுத்த ப்ரீடிங்க்கு ரெடியாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இது வந்து ஒரு ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 அடி ஹைட்டு இது மொத்தமாக. லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி லென்த்து. இது நல்லா ஃப்ரீயாக பறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இதில் செட் பண்ணியிருக்கேன். அவங்க கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக பறந்துக்கிட்டு ரிலாக்ஸாக இருப்பாங்க எல்லாம். இதில் வந்து இப்போ எனக்கு தேவையான கலர்ஸு லூட்டினோ இருக்குது, அதுக்கப்புறம் கிரே பேர்லு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஒயிட் ஃபேஸ் பேர்லு, அதுக்கப்புறம் ஒரு அல்பினோ ஒயிட் பியூர் ஒயிட்டில் ஒன்று இருக்குது. ஜனவரிக்கு அப்புறம் குளிர்காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களை ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபுட்டு தண்ணி எல்லாம் ஃபுட்டும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பில் தான் ஃபுல்லாக வைக்கிறது. ஃபஸ்ட்டு ஒன்று தண்ணி இருக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சீட் மிக்சஸ் தான். டெய்லி இந்த ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம சேஞ்ச் பண்ணுறது. காலையில் ஒரு வேளை காலையில் சேஞ்ச் பண்ணுவேன், சப்போஸ் காலி ஆகிடுச்சுன்னா ஈவினிங்கும் ஒரு வேளை வந்து ரீஃபில் பண்ணுவேன். இப்போ நான் பேர்ட்ஸுக்கு என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வெரைட்டி. இது அதிகமாக இவங்களாம் வந்து தானியங்கள் சாப்பிட்ற பேர்ட்ஸ் தான். அதில் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா தெனை இருக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ பட்ஜிஸ்க்கும் சரி காக்கடேலுக்கும் தெனை இருக்கும். அது இல்லாமல் ஒரு 10 சீட் வெரைட்டிஸ் சீட் மிக்சஸ் தான் நான் கொடுக்குறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் தெனை. இது வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை. இது இந்த ட்ரம்மில் வாங்கி ட்ரம்மில் கொட்டி வச்சுப்பேன் தெனை மட்டும். இதில் வந்து சீட் மிக்ஸ் பண்ண மாட்டேன். சீட் மிக்ஸ் நான் தனியாக காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீட் மிக்ஸு. இது வந்து ஜீரோ மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜீரோ தெனை மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தெனை இல்லாமல் வர சீட்ஸ் இது. இதையும் வாங்கி நானே தான் மிக்ஸ் பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே வந்து நானே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு என் பேர்ட்ஸுக்கு எந்த பேர்ட்ஸுக்கு தேவையோ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பேன். பிளைன் தெனை இது 2 கப்பு போட்டேன்னா உங்களுக்கு நான் சீட் மிக்ஸில் ஒரு கப் அளவு சீட் மிக்ஸ் அளவு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிப்பேன். இது இல்லாமல் ஸ்ப்ரவுட்ஸ் கொடுப்போம். அதாவது ப்ரீடிங் டைமில் சிக்ஸு இருக்கிற பேர்டுக்கும் சரி ப்ரீடிங்கில் வர பேர்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, கோதுமை, அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் சத்து அதிகம் உள்ள கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்ஸு இப்போ சிக்கு ஹேட்ச் ஆகிருக்குன்னா ரெகுலராகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டக்கடலை மட்டும் ரெகுலராகவே கொடுப்போம். எதுக்காகனா கொஞ்சம் சிக்கு வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கொண்டக்கடலையில், கருப்பு கொண்டக்கடலை வெள்ளை யூஸ் பண்ண மாட்டோம் அந்தளவுக்கு. கருப்பு கொண்டக்கடலை இது 3 தான் நான் மேஜராக யூஸ் பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. இப்போ வந்து ஹேண்ட் ஃபீடிங் இவங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுட்டு கொடுத்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா கொடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா தான் கொடுக்குறேன். பெட் லைஃப்ன்ற ஒரு பிராண்ட் இது. இதை வந்து இந்த மாதிரி செர்லாக் மாதிரி குழந்தைங்களுக்கு என்ன பதத்தில் மிக்ஸ் பண்ணுவோமோ சுடு தண்ணியில் நம்ம இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மல் சிரஞ்சு தான். கொஞ்சம் ஹீட்டு நார்மலாக செக் பண்ணிக்கலாம் எவ்வளோ ஹீட் இருக்குன்னு. ஒரு நார்மல் ஹீட்டில் இருக்கணும். நீங்கள் ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஜில்லுன்னு இருந்தால் பேர்டு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக அதை சாப்பிட மாட்டாங்க. இப்போ எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சிக்குக்கு நான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இவங்க வந்து பசியில் தான் இருக்காங்க. நார்மல் சிரஞ்சு தான் இது. இந்த மாதிரி நீங்கள் கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் ஏற்கனவே இவங்க ட்ரைனிங்கில் இருக்கிறதுனால நல்லாவே வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ஜெக்ஷன் சாப்பிடும் இது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் பேக்கு. இந்த பேக்கு ஃபுல்லாக வர வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களே சாப்பிட்றத நிப்பாட்டிடுவாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. இந்த மாதிரி ஒரு 3 வேளை நீங்கள் ஃபுட்டு கொடுத்தாலே போதும். இப்போ 25 நாள் சிக்கில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 20 நாளைக்கு நீங்கள் வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு 20 நாளைக்கு கொடுத்து உங்களுக்கே தெரியும் ஒரு பேர்டு வந்து நல்லா க்ரோத் ஆகிடுச்சு, நல்லா வளர்ந்துருச்சு, பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்ற ஸ்டேஜில் ஒரு சின்ன கேஜில் ஒரு நார்மலான ஒரு கேஜில் விட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து செல்ஃப் ஃபீடிங் ட்ரைனிங் கொடுக்கணும். அதுவாக சாப்பிட்றதுக்கு. அப்படி நீங்கள் கொடுக்க மறந்துட்டீங்க, கொடுக்க விட்டுட்டீங்கன்னா பேர்டு கடைசி வரைக்கும் ஹேண்ட் ஃபீடிங்கில் மட்டும்தான் இருக்கும். செல்ஃப் ஃபீடிங் எடுக்கவே அதாவது அதுக்காக சாப்பிட தெரியாது. இப்போ இந்த பேர்ட்ஸுக்கு நோய்கள்னு பார்த்தீங்கன்னா காக்கட்டைலுக்கும் சரி budgies எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அவங்களுக்கு வர்றது லூஸ் மோஷன் தான் வரும். அந்த லூஸ் மோஷனை நம்ம ஸ்டார்டிங் பீரியட்லேயே நம்ம ஃபஸ்ட்டு நாளே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா க்யூர் பண்ணிடலாம். அதுக்கு என்ன மெடிசன் நான் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு வயசு 2 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்குற மெட்ரோஜெல்லுன்ற ஒரு டானிக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் மோஷன் வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணிடலாம். ஒரு 3 நாளைக்கு நம்ம அந்த மெடிசனை கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா தேறி வந்துடுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பெரிய டிசீஸ்னு ஒன்று எதுவும் ஃபேஸ் பண்ணலை. காக்கட்டைலுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கான்னு சொல்லுவாங்க. சுக்கா டிசீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முறையாக டீவார்ம் பண்ணாமல் அதுக்கப்புறம் வந்து தீனி ரொம்ப கம்மியாக கொடுக்கறது அந்த மாதிரி எதனா பண்ணிகிட்டு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கா டிசீஸும் வரும். இது ஏன்னா நம்ம வந்து உணவு முறை எல்லாமே கரெக்டாக இருந்து டிவார்மிங் கரெக்டாக இருந்தாலே பேர்ட்ஸுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 90% எந்த ஒரு வியாதியும் வராது. இப்போ என்னோடய பேர்ட்ஸ் ரூம் பேர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பேர்ட் சென்னைன்ற பேர்லேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு யூடியூப் சேனலில் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோட சேனலோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன், போய் கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது பார்க்கணுன்னா தாராளமாக நீங்கள் வந்து என்னோட சேனலை பார்க்கலாம். இப்போ பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் கிடையாது. பேர்ட்ஸ் பிடிச்சிருக்குன்னா என்கிட்ட வந்து நேரில் தான் நீங்கள் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த oor naattan நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை வந்து இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து என்னோடய பேர்ட்ஸ் ரூமையும் அதுக்கப்புறம் என்னையும் இன்டர்வியூ பண்ணதுனால oor naattanோட அட்மினுக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன்.